Jeeva Today பார்வையாளருக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சர்வதேச பகுப்பாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் umapathy தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஜீவா.
சார், இப்போ yemen நாட்டுக்கு போன நம்ம இந்திய நாட்டை சேர்ந்த கேரளா செவிலியர் அவங்க வந்து இப்போ தூக்கு தண்டனை கைதியாக அங்கே இருக்கிறாங்க. அவங்களுக்கு தூக்கு நெருங்கிக்கிட்டு இருக்கு. தூக்கு கயிறை முத்தமிடுதல்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தூக்கு கயிறை நெருங்கக்கூடிய ஒரு சூழலில் அவங்க இருக்கிறாங்க. நம்ம இந்திய அரசாங்கம் காப்பாற்றுறதுக்கான முயற்சி எடுக்கணுங்கிற கோரிக்கை இந்தியாவில் வந்திருக்கு. மனித உரிமை அமைப்பு நிறைய அமைப்புகள் கோர்ட்லலாம் கேஸ் போட்டிருக்காங்க எப்படியாவது மீட்குன்னு. ஆனால் அந்த yemen நாட்டில் வந்து ஹவுதி அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் அது வருதான். ஹவுதிகளுக்கு வந்து ஐநாலேருந்து யாருமே தலையிட முடியாதான், ஷரீத் சட்டம் மட்டும்தான் இருக்கும். அப்படின்னால வேணும்னா அந்த சம்மந்தப்பட்ட குடும்பத்தினர் வந்து விட்டுறலான்னு சொன்னால் விட்டுருமே ஒழிய சட்டப்படி அவங்கள தூக்குலேருந்து நாங்களாம் விடுவிக்க முடியாதுங்கிற மாதிரி நிலையில சொல்லியிருக்கிறாங்க. இது எப்படி இந்தியா அணுகணும், இது எப்படி போகும், இந்த கேஸ் எப்படி, இது என்ன நடந்துச்சு, எப்படி பார்க்குறீங்க?
இது எப்போவுமே என்னென்னா வடிவேல் காமெடி தான் ஞாபகத்துக்கு வருது. உனக்கு வந்தால் தக்காளி சட்னி, இல்லை இப்போ உனக்கு உனக்கு வந்தால் ரத்தம், எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி அடான்ற மாதிரி தான் இது. நீங்கள் இப்போ உங்கள் நாட்டில் ஐநா, இப்போ இந்தியாவில் ஐநா தலையிட்டு ஒரு நீதிமன்றத்தில் தீர்ப்பு சொல்கிறாங்க, புரியுதா உங்களுக்கு? ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் சொன்னாங்க. ஆனால் ஐநா தலையிட்டு நீங்கள் வந்து அவங்களுக்கெல்லாம் தூக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னால் கொஞ்சம் நிறுத்திடுவீங்களா நீங்கள்? அதை எப்படி நீங்கள் அடுத்த நாட்டு சட்டத்தில் மட்டும் அசால்ட்டாக இப்போ பேசுகிறீங்கன்னு தெரியல. ஒவ்வொரு நாட்டுக்கு
இது அடுத்த நாடு இல்லை, அதை அது சம்மந்தப்பட்டவங்க இந்தியாவை சேர்ந்தவங்கனால இங்க
அது சேர்ந்தவன்றதுனால இப்போ உங்கள் சே சேர்ந்தவன்னா கொள்ளைக்காரி, திருடி, கொலைகாரி, ஒருத்தனை கொண்டு போய் அந்த ஊருக்காரனை கண்ட துண்டமாக வெட்டி தண்ணி டேங்கில் போட்டவெல்லாம் காப்பாற்ற முடியுமாங்க? திருடன் திருடன் தாங்க. இந்த இங்கே உள்ள திருட்டு பயலுக சில பேர் சொல்லுவான், ஆந்திராவில் போய் செம்மரசத்தை வெட்டிட்டு வந்துடுவான், கேட்டால் தமிழர்கள்னுவான். ஏன்டா திருடனுக்கும் தமிழனுக்கும் வித்தியாசம் இல்லையா? செயினா இருக்கிறான், சரி இப்போ இவன்கிட்ட கேட்போம், ஒருத்தர் தாலி எடுத்துட்டு ஓடுறான், ஐயோ தமிழர் ஒருத்தர், ஒரு தமிழச்சி தாலியே ஒரு தமிழன் தானே அத்துட்டு போறான்னு விட்டுருவீங்களா நீங்கள்? புழல் சிறையில் கொண்டு அப்புறம் என்ன அப்புறம் என்ன உங்களுக்கு என்ன இந்தியன், தமிழன், ஆந்திராக்காரன், மலாய்க்காரன், பங்காளி, இவன் யூஏஇக்காரன்றீங்க.
தவறு செய்தவர்களை நம்ம எந்த அடையாளத்துக்குள்ளேயும் காப்பாற்ற முடியாது.
திருடனுக்கு அளிக்கப்பட்ட தண்டனை, குற்றங்களுக்கு அளிக்கப்பட்ட தண்டனை எந்த நாடாக இருந்தாலும் அந்த நாட்டுடைய அந்த நாட்டுக்கு எதுக்கு போறீங்க நீங்கள்? ஆணி பிடுங்குறதுக்கா போறீங்க நீங்கள்? எதுக்கு உங்களை யார் வர சொன்னா? நான் வர சொன்னான் உங்களை? நீங்கள் வந்து அங்கே போவீங்க, அங்கே கொள்ளையடிப்பீங்க, ட்ரக்ஸு இது பண்ணுவீங்க, அரேபியாவில் போய் சாராயம் காய்ச்சுவீங்க. அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக சட்டம் வச்சுருக்கேன், விரலுக்கு விரல், இதுக்கு வந்து தலைக்கு தலைன்னு வச்சுருக்கும் போது குக்கரில் சாராயம் காய்ச்சுறீங்க போய். என்ன எத்தனை மலையாளி, அப்புறம் வேற யார் சாராயம் காய்ச்சுறா?
இந்தியா இந்தியாவில் இந்தியாவிலேருந்து போய் மலையா மலையாளிகள்
இந்தியாக்கார. ஆமாம், பல பேர் ஜெயிலில் இருக்கான். புரியுதா உங்களுக்கு?
அந்த நாட்டு சட்டப்படி சாரா இது மது தடை செய்யப்பட்டது.
ஏங்க மது தடை இப்போ அது வந்து அவங்க அவர்களுடைய இஸ்லாமியரோட புனித பூமின்னு வச்சுருக்காங்க சவுதி அரேபியாவில். அங்கே இதுக்கு தடை, அதுக்கு தடை, எல்லாத்துக்கும் தடை தான். இங்கே உள்ள மாதிரி அங்கே கிடையாது வச்சுருக்காங்க. சரி, அது இஸ்லாமிய நாடுன்னா வேற மாதிரி கோர்த்து விடுவாங்க, விடுங்க. தாய்லாந்துக்காரன், இந்தோனேசியாக்காரன்னு சாராயம் தான் காய்ச்சி.
ஏன்னா அவன் வறுமையிலேருந்து வரான், எதாவது ஒன்று பண்ணுவோம் பார்ப்போம், பயங்கர ரேட்டு, கிடைக்காத பொருள் இல்லை. இங்கே இவ்வளோ டாஸ்மாக் கடை ஆறா ஓடும் போதே மலையில் சாராயம் காய்ச்சிக்கிட்டு இருக்கேன் இன்னும், ரைட்டா? இப்போ அங்கெல்லாம் தடை செய்யப்பட்டது, குடிக்கு குடின்றது இல்லை, ஒன்றுமே இல்லை. அப்போ குக்கரில் சாராயம் காட்டி அதில் பைப்பை வச்சு வடிகட்டக்கூடிய இது வந்து இன்றைய வரை நடந்து கொண்டிருக்கிறது சவுதி அரேபியாவில். மாட்டினானா செத்தான், அதையும் மீறி உயிரை கொடுத்து அங்கே பண்ணுறான். இப்போ ஒரு கிளாஸ் வந்து தயாரிக்கிறதுக்கு ஐம்பது ரூபா வருதுன்னு வைங்க, புரியுதா? ஐநூறுரூவாய்க்கு விற்கிறான். என்னாச்சு? ஒரு நாளைக்கு பத்து கிளாஸ் தயாரிச்சுன்னு ஐயாயிரம் ரூபா ஆச்சு. மாதம் ஒன்றரை லட்ச ரூபா சம்பாரிச்சிடறான். அப்புறம் பாதியில் ஓடி வந்துடுவான். ஸோ இப்படி குற்றங்கள் செய்பவர்கள் இந்தியாவிலேருந்து, பாகிஸ்தான்லேருந்து போனவன், பங்களாதேஷ்லேருந்து போனவன் தான் இந்த கேவலமான, இந்தோனேஷியாலேருந்து போனவன், தாய்லாந்துலேருந்து போனவன், தாய்லாந்து போகிறப்ப கூட கம்மி, இந்தோனேஷியாலேருந்து போகிறவன் இந்த வேலையை செய்கிறாங்க.
பெரும்பாலும் கல்ஃப்க்கு போய் இந்த இல்லீகல் ஃபுல்லாக இவங்க தான் பண்ணுறாங்க.
ஆமாம், இல்லீகல் தொழில் இந்த அஞ்சு கண்ட்ரியை சேர்ந்தவன் தான் பண்ணுறான். கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் ஜெயிலில் இருக்காங்க. nimisha priya மட்டும் இல்லை, நீங்கள் nimisha priya மலையாளத்துக்காக ஒரு பொம்பளைன்றதுனால இவ்வளோ பேர் வாயை பொளந்துட்டு பார்க்குறான், இவ்வளோ முயற்சி பண்ணுறான்.
நீங்கள் சொல்கிற ஏம ஏமனில் மட்டும்
இதே ஒரு ஆம்பளை போய் ஒருத்தனோட பார்ட்னர் சேர்ந்து அவன் வந்து துண்டம் துண்டமாக வெட்டி ஒருத்தனை கொண்டு இருந்தான்னா அவனுக்கு கலெக்ஷன் பண்ணுவாங்களா? எட்டு கோடி ரூபா தரேன்றாங்க. யார்? பிளட் மணியா. எட்டு கோடி ரூபா எப் ஆமாம் கொடுத்து மீட்கிறாங்களாம்.
யார்? nimisha பிரியாவுக்கு சார்பா?
அப்படி என்னடா nimisha priya உங்களுக்கு சாதனை செஞ்சுட்டா? யார் அந்த nimisha priya? என்ன பொம்பளைன்னா நீ இது பண்ணிடுவியா? இதே ஒரு ஆம்பளை வந்து போய் இந்த மாதிரி வெட்டி கொண்டு இருந்தானா அவனை மீட்டு வருவீங்களா?
ஏ இதில் ஆண் பெண் இல்லை, குற்றவாளிங்கிறதா முக்கியம்.
எட்டு கோடி கொடுத்து. அப்புறம் என்னங்க குற்றவாளிக்கு எப்படிங்க பொம்பளைக்கு மட்டும் எட்டரை கோடி தரேன்றான்? ஊர் பூரா மலையாளத்துக்காரன்.
இல்லை தரேன்னு சொல்கிறது nimisha குடும்பமா இந்தியன் கவர்மெண்ட்டா?
ஏங்க இந்த nimisha குடும்பம்லாம் பாவம் நிமிஷத்துக்கு நிமிஷம் சோத்துக்கு வழி இல்லாமல் இருக்குங்க. nimisha குடும்பம் எங்கே வசூல் பண்ணுது? அதுக்கு ஒரு அமைப்பு, அவங்க ஆட்டையை போடுற அமைப்பு. அவன் என்ன பண்ணா, nimisha priya காப்பாற்றி ஹியூமன் கேட்டல்ஸை தூண்டி விட்டு, ஐயோ நம்ம இந்தியன் ஒரு லேடி nimisha priya மாட்டிட்டாங்க, கொடூர சட்டம், அங்கே அவதி இருக்கான், இவன் இருப்பான், அவன்லாம் பயங்கரமானவன்ற மாதிரி காமிச்சு இவளால் ரெண்டு இனக்குழுக்கு மிகப்பெரிய போர் வெடிக்கக்கூடிய சூழலுங்க.
எங்க ஏமன்ல
அப்புறம் ரெண்டு இனக்குழுக்கள் மோதி போரா மாறக்கூடிய சூழலுக்கு உருவாக்கி வச்சிருக்காங்க. இப்ப nimisha priya ஹவுதி ரெஜிம் இல்லைங்க, அது வந்து மூன்று பிரிவின் கீழ் ஆட்சி நடக்குதுங்க.
இது ஹவுதிகள் ஹவுதிகள் ரிஜிம்ல
இதில் ஏமன்ல வந்து ஹவுதிக்கள், இப்போ நம்ம இதில் இப்போ ஆளுங்கட்சி, இப்போ ஸ்டேட்டுன்னு வச்சுங்களேன், இப்போ தமிழ்நாட்டில் வேற ஆட்சி நடக்குது, கேரளாவில் கம்யூனிஸ்ட் ஆட்சி நடக்குது, ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு, இந்த மாதிரி மூன்று ப பிரிவுகளாக மூன்று பகுதிகளாக இருக்குது ஒட்டுமொத்த ஏமனும். அதில் ஒவ்வொரு பகுதி ஒவ்வொருத்தரோட கட்டுப்பாட்டில் இருக்குது. சனா ஒருத்தர் சனா சனா சுற்றிய பகுதியில் ஹவுதி கட்டுப்பாட்டில் இருக்குது. இப்படி வந்து ப பல்வேறு நகரங்கள் அங்கே இருக்குது, பல்வேறு பகுதிகள் இருக்குது. அதில் வந்து ரெண்டு பகுதியில் ரெண்டு ஆதிவாசி குழு இருக்குது. அந்த குற்றம் நடந்த இடத்துலையும் சனாலையும். அங்கே ஃபுல்லாகவே படிப்பறிவு இல்லாதவன் மலைவாசி மக்கள் தான், முழுக்க முழுக்க முஸ்லீம்கள் தான். அங்கே உள்ள பிரதேசங்களில் அங்கே உள்ள மக்கள் ஆதிவாசி மக்களாக தான் இருக்கிறாங்க. சரியா? அவர்கள் மதம் தான் முஸ்லீம், இஸ்லாம். சரியா? இதில் வந்து ரெண்டு ஆதிவாசி குழு இருக்குது. ரெண்டு ஆதிவாசி குழு வந்து சுவாதியான்னு ஒன்று இருக்குது, ஒசாப்னு ஒன்று இருக்குது.
இதில் எப்படி நடக்கும்னா, இங்கெல்லாம் இன்னும் வளர்ச்சி அடையாத பகுதியில் எப்படின்னா, சுவா சுவாதியான்ற ஆதிவாசி குழு இருக்க பகுதியில் இந்த ஒசாபுன்ற சேர்ந்த ஒருத்தனை கொன்னுட்டாங்கன்னு வைங்க, அதுக்கு செத்துட்டான் இல்லை ஏதாவது ஒன்று ஆயிடுச்சு அவனுக்கு அப்படின்னா, பிழைக்க போகிறவங்க இங்கே இருக்கிறவன் அங்கே பிழைக்க போவானான், சனாக்கு போவான். சனால பகுதியில் அந்த பகுதியில் இருக்க ஆதிவாசிகள் இங்கே மாகாணம் மாதிரி பிழைக்க வர்ற இடத்துல இப்போ கேரளாக்காரன் ஒருத்தன் தமிழ்நாட்டில் கொன்னுட்டாயின்னு வைங்க, கொலை நடந்துருச்சுன்னா அவங்க எப்படி நினைப்பாங்களான்னா, எங்களோட இனக்குழுவை உன்னோட இனக்குழு போட்டு தள்ளிருச்சு, அதனால உன் மேலே போர் தொடுக்கிறோம்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் துப்பாக்கி வச்சு மோதி பெரிய சண்டையாயிருமா.
வேற வேற மாகாணம் மாதிரி தமிழ்நாட்டுக்கு வரும்.
ஏன் ஜாதிக்காரன் எப்படா கொன்ன, ஏன் இனத்துக்காரன் எப்படி கொன்ன,
அது இனம்னா எப்படி? தேசிய இனம் வேறையா, மொழி வேறையா?
மொழி வேற, ஆதிவாசி இனங்க. இப்போ படுகா இருக்காங்க, தோடா இருக்காங்க, தோடாவும் படுகாவும் ஒன்றா, ரெண்டுமே மலையில தான் இருக்கு.
ஆதிவாசி ட்ரைபு நேச்சர். ஆ அந்த மாதிரி. ம்
நீ நீலகிரி மலைப்பகுதியில் தான் தோடா என்ன தோடர் இனமும் இருக்குது, படுகர் இனமும் இருக்குது, ரெண்டும் ஒன்றாப்பா. எதுக்கு பிரிவு இருக்குது? ஸோ அவர்கள் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்துக்குவாங்களா? எடுக்க மாட்டாங்க. இல்லை அவங்க இப்போ அங்கே வந்து என்னென்ன yemen பகுதியில் படிப்பறிவு கம்மி, பெரிய வளர்ச்சி இல்லாத ஒரு ஊர், மத ரீதியான ஒரு ஊர். அப்போ வந்து இந்த ரெண்டு ஆதிவாசி குழுக்கள் இருக்காங்க இல்லை, இந்த ரெண்டு ஆதிவாசி குழுவில் இப்போ ஒரு நாலு பேர் இங்கே போய் கொலை செய்யப்பட்டுட்டாங்கன்னா இவங்க கூட்டமாக அங்கே போயிடுவாங்க, போய் பஞ்சாயத்து வைப்பாங்க பெரிய தலைவர்களோட. அந்த ப எப்படா நீ என் என் மக்களை கொன்னன்னு. ஒரே நாடு ஒரே சட்டம் இருந்தாலும் ஆதிவாசி குழுவை தொட்டா இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இப்போ அந்த இறந்து போனவன் இருக்கான்ல, அதுல்ன்றவன், அப்துல் தான், அதுதான் அந்த ஊரில் அப்படி கூப்பிடுறாங்க, சரியா?
ஓகே. நம்ம ஊரில் அப்துல்னு சொல்.
ஆமாம். இவன் வந்து ஒரு ஆதிவாசி குழுவை சேர்ந்தவன், சானா பகுதி சனா பகுதியை சேர்ந்தவன், ட்ரைபு.
ஓகே, ஒரு ட்ரைப் அவர்.
அவன் வந்து இங்கே வரான், பிழைக்க வரான்.
சரி.
இங்கே இவன் அவனை கரெக்ட் பண்ணி பார்ட்னர் வச்சு பார்ட்னராக சேர்த்துடுறான். இப்போ அவன் இங்கே கொலை செய்யப்படுறான். அப்போ அந்த ஆதிவாசி குழு கேட்குறான், என்னடா ஏன் ஆளை உன் ஊரில் கொண்டிருக்காங்க, யாரா நீ?
ஓ, அந்த அப்படி இஷ்யூ போகுது.
அப்படி போயிருச்சு இஷ்யூ, புரியுதா? அப்படி போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த ஆதிவாசி குழு என்ன பண்ணுறான் அப்படின்னா, ஐயா அப்படிலாம் கிடையாது, அவள் வெளிநாட்டுக்காரி, நாங்கள் கொல்லலை, நாங்கள் வந்து விசாரித்து பிடிச்சிட்டோம், அவள் தான் கொண்டிருக்கா, அவளுக்கு இவனுக்கு இல்லீகல் கான்டாக்ட் இருந்திருக்கு, கல்யாணம் பண்ணுற மாதிரி நடிச்சிருந்திருக்காங்க, நடிச்சிட்டு சட்டத்தை ஏமாற்றி இவளுடைய பார்ட்னர்னு சொல்லி அவன் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கான்.
நாங்கள் கொள்ளலை. ஆ இல்லை, அந்த அந்த நாட்டில் தொழில் செய்யணும்னா அந்த நாட்டை சேர்ந்த ஒருத்தரை பங்குதாரா போடணும்.
அது எல்லா நாட்டிலையும் மலேசியாவில் போனால் கூட அப்படித்தாங்க. நம்ம மாதிரி இழிச்சவன் எவனும் கிடையாது, தமிழ்நாட்டுக்காரன் மாதிரி யார் வேணாலும் வரலாம், எவன் வேணாலும் கேட்டால் இந்தியன் வாங்க.
நம்ம தமிழ்நாட்டில் தான் யார் வேணாலும் வந்து வியாபாரம் பண்ணலாம். ஆமாம், சவுக்கார்பேட்டையே உருவாயிருச்சு.
அங்கே உருவாயிருச்சு. இப்போ அங்கெல்லாம் வந்து மண்ணின் மைந்தன் மலாய்க்காரனை பார்ட்னர்ஷிப் சேர்க்காம நீங்கள் மலேசியாவில் கம்பெனி ஆரம்பிக்க முடியாது. பேருக்குனாலும் அவனை வச்சுக்கணும், அவனுக்கு ஒரு ஷேர் கொடுக்கணும். இல்லைன்னா மொத்தமாக மலாய்க்காரனை நேரம் ஆதிவாசி ஆக்கி விட்டு ரெட் இண்டியன்ஸ் மாதிரி ஆக்கி விட்டு ஆட்டையை போட்டு வந்திருப்பாங்க வெளி வெளிநாட்டுக்காரன் ஆயிருக்கும்.
அமெரிக்கா மாதிரி பூர்வீக குடிகள் எங்கே இருக்கான்னு தெரியாம.
அதனால தான் மலேசியாவில் அந்த சட்டம் இருக்குது. இன்னும் பல நாடுகள், yemen இல் அந்த சட்டம் இருக்குது, இன்னும் பல நாடுகள் இருக்கு. சரியா? சவுதியில் இருக்குது.
ஸோ வந்து அப்படி இருக்கும்போது இவ போய் ஒரு நாட்டுக்குள்ளேயே இவருடைய சுயநலத்துக்காக ஒருத்தனை கரெக்ட் பண்ணி ஒரு நாட்டிலேயே உள்ளுக்குள்ள கலவரத்தை உண்டாக்கி ரெண்டு இனக்குழுவுக்கே மோதல் உண்டாக்கக்கூடிய அளவுக்கான டுபாகூர் வேலையை செஞ்சிருக்கா அந்த nimisha priya. அவனை கண்ட துண்டமாக வெட்டி கொண்டிருக்கான். இந்தியா பேப்பரில் பார்த்தீங்கன்னா போடவே மாட்டான். என்னன்னா என்ன போடு,
இல்லை, இந்திய நாளிதழ்கள் எப்படி சொல்கிறாங்கன்னா, ஏதோ ட்ரக்கு கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக ஏற்றிட்டாங்க.
அதை தாங்க. அதாவது அவள் என்ன கன்ஃபஷன் ஸ்டேட்மெண்ட் என்ன கோர்ட்டில் கொடுத்துருக்கான்றது உங்களுக்கு டீட்டெயில் வேணால் தரேன், நீங்கள் வேணால் போடுங்க. கோர்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னை நான் என்னை வந்து தொடர்ச்சியாக இவர் வந்து என்னோட பங்குதாரராக இருந்தார், தொடர்ச்சியாக என்னை செக்ஸுவல் அபியூஸ் பண்ணார், டெய்லி என்னை எப்படி இரு அப்படி இருன்னாரு. அது போக என்னுடைய பாஸ்போர்ட்டை வாங்கி வச்சுக்கிட்டாரு, என்னுடைய பணத்தையும் வாங்கி வச்சிட்டாரு.
அதைத்தான் மெயினாக சொல்லியிருக்கு.
அதனால் நான் என் நாட்டுக்கும் போக முடியல. ஸோ அப்போ ஒரு நாள் வந்து இவர் தூங்கி கொண்டிருக்கும் போது அவருக்கு வந்து மயக்க மருந்து செலுத்தினேன். மயக்க மருந்தை செலுத்தும் போது கொஞ்சமாக போட்டு முழிச்சிட்டா நம்மளை அடிச்சே கொண்டுருவான்ற மாதிரியான ஒரு பயத்தில் இல்லை ஏதோ பண்ணலாம், இல்லை கூட மருந்தை செலுத்துனா செலுத்திட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு பார்க்குறேன் அவர் செத்துட்டாரு. செத்தவொடனே என்ன பண்ணுறதுன்னு எனக்கு புரியல. கண்டந்துண்டமாக வெட்டி எதில் போட்டேன், துண்டுகளாக வெட்டி டேங்க்கில் போட்டுட்டு தேடினேன். தேடினா என் பாஸ்போர்ட் எங்கே இருக்குன்னே தெரியல. அதுக்கப்புறம் போலீஸ் என்னை பிடிச்சிட்டாங்கன்றான். அப்போ ஒருத்தனை வந்து நீ கொடூரமாக கொலை செய்தது மட்டும், அதாவது ஒரு பெண் தப்பிப்பதற்காக கடைசி நேர ஆயுதமாக எதை வேணாலும் பண்ணலாம். ஒரு துப்பாக்கி இருந்தால் இந்திய அரசியல் சட்டத்தில் பார்த்தீங்கன்னா தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக கோ சுடுறா செத்துட்டான் அப்படின்னா அது வந்து கொலையாகாது, புரியுதா?
செல்ஃப் டிஃபென்ஸு
இது வந்து உலகம் நோக்கம் இல்லைன்னு சொல்லி பல நாடுகளில் இந்த மாதிரியான சட்டம் இருக்குது.
இன்டென்ஷனல் கிடையாது, கொலை செய்கிற நோக்கம் இல்லை,
இன்டென்ஷன் மர்டர் வித்தவுட் இன்ட இன்டென்ஷன் இருக்குது.
மென்ஸ்ரியா இல்லை.
ஆமாம். ஆனால் இவன் என்ன பண்ணியிருக்கா, ஒருத்தனை கொன்னது மட்டும் இல்லை, கண்ட துண்டமாக வெட்டுறான்னா அவளோட மனநிலை எவ்வளோ கொடூரமானது. இப்போ அதனால தான் அந்த பிளட் மணியை அவங்க வாங்க மாட்டுறாங்க. ஒன்று. ரெண்டாவது, இவங்க காசு தரேன்னு வசூல் பண்ணி பண்ணி அவன் கேட்ட காசை கொடுக்காம பாதி காசை கொடுத்துருக்காங்க. ஆயிரம் டாலர் எண்பதாயிரம் ரூபாங்க வச்சுங்க ஒரு கணக்கு, எண்பத்தஞ்சாயிரம் ரூபாங்க இன்றைக்கி ரேட்டுக்கு. அப்போ பத்தாயிரம் டாலர் எவ்வளோங்க? எட்டரை லட்ச ரூபா. மொத்தம் பதினாறு இருபத்தஞ்சி லட்ச ரூபா தான் முதல்ல பேசியிருக்காங்க. அதிலே வசூல் பண்ண தொகையை எல்லாத்தையும் அனுப்பிட்டு இவங்க பாதி தான் அனுப்பியிருக்காங்க, வ காசை தரலை. வழக்கு மீண்டும் இழுவையில் போயிடுச்சு. இப்போ அவங்க பேச மாட்டுறாங்க. இப்போ எட்டரை கோடி ரூபா தரேன்றாங்க வசூல் பண்ணி. உலகம் பூரா உள்ள மலையாளிகள்கிட்ட வசூல் பண்ணி வச்சிருக்காங்க. அப்பாவி பாவம், அதனால் வசூல் பண்ணி வச்சு தந்து வசூல் பண்ணி எட்டரை கோடி ரூபா வச்சுருக்காங்க.
இப்போ மலையாளிகள்லாம் சேர்ந்து தந்துட்டாங்க. ஆனால் பிளட் மணியை வாங்க மாட்டேன் மாட்டேங்கிறாங்க.
அவங்க வாங்க மாட்டேன்றாங்க. வாங்க, அதாவது அவங்க வாங்குறேன்னு சொல்லலை, வாங்கலைன்னு சொல்லலைன்னு அவங்க வக்கீல் சொல்கிறாப்புல. அவர் பேசிக்கிட்டு இருக்கோம், அவங்கள தொடர்பு கொள்ள முடியவில்லை. அவர்கள் வாங்கினேன்னு சொல்லலை, வாங்கலைன்னு சொல்ல மாட்டாங்க.
அந்த செத்து போனவரோட உறவினர் யாராவது ஒருத்தர் மன்னிச்சிட்டா விட்டுருவாங்கன்னு சொல்கிறாங்க.
யாராவது ஒருத்தர் கிடையாது, அவங்க ரத்த சொந்தம்.
ரத்த சொந்தம், அதான் ரத்த சொந்தம்.
அது யாராவது வரணும்னா அவன் கூத்தியா குழுந்தியா வச்சிருப்பான். அவன் நான் மன்னிச்சிட்டேங்க, எனக்கு காசை என்கிட்ட கொடுங்கன்னா கொடுத்துருவாங்களா? ஸோ இவ இவ்வளோ பெரிய இது இந்தியாவுக்கே வந்து இது பண்ணி வச்சிருக்கா. இன்னொரு நாட்டில் இனக்கலவரத்தை தூண்டுற அளவுக்கு போய் வேலையை பார்த்து விட்டுருக்கா. ஒருத்தனை துண்டு துண்டமாக வெட்டி கொண்டிருக்க கொடூரி இவ. அப்படி பார்த்தா இந்தியர்கள் பத்தாயிரம் பேர் இருக்கான்னு சொல்லி நாடாளுமன்றத்தில் கடந்த மார்ச் மாதம் வெளியுறவுத்துறை சார்பில் சொல்லியிருக்காங்க. எத்தனை பேரியா இருக்காங்க இந்த போகிறாங்களே பொழைக்க போகிறவங்களாம் என்னையா பண்ணுறாங்கன்னு கேட்டால், United Arab Emirates, Saudi Arabia, Kuwait, Dubai, Qatar, என்ன இந்த அஞ்சு கண்ட்ரியில் மட்டும், மலேசியா, இந்த ஆறு கண்ட்ரியில் மட்டும் பத்தாயிரம் பேர் இருக்காங்க. அது போக யூஎஸ்ஏ, பிரிட்டன் இதெல்லாம் இருக்காங்க. அதில் சொற்பம். மெயினாக இருக்கிறது எல்லாமே இங்கே தான் போன தொழிலாளர்கள்லாம் வந்து இருக்கான். இப்போ அவனெல்லாம் நீங்கள் காப்பாற்ற வேண்டியதானே. அவன் அப்பாவியாக இருப்பான், தெரியாது, புரியுதா? அவன் அவன் திடீர்னு ரோட்டில் சிகரெட்டை குடிச்சிருந்துருப்பான், அந்த இடத்துல குடிக்கக்கூடாது, மத ரீதியான சில இதை மீறி இருப்பான், அவனை மீட்டுவாங்க.
அவனுக்கு பணம் திரட்ட முடியல.
தெரியாமல் அறியாமல் செய்தவர்களே நீங்கள் மீட்டுவாங்க. அதில் நாற்பத்தொம்போது பேர், அது இந்திய அரசு சொல்லுது, மார்ச் மாதம் நாடாளுமன்றத்தில் நாற்பத்தொம்போது பேர் மரண தண்டனையை எதிர்நோக்கி காத்திருக்காங்க. யுனைடெட் அரப் எமிரேட்ஸில் இருபத்து இருபத்தஞ்சு பேர், யுனைடெட் அரப் எமிரேட்ஸில் மட்டும் இருபத்தஞ்சு பேருக்கு மரண தண்டனை நிறைவேற்றிருக்காங்க. சவுதி அரேபியா வெயிட்டிங்கில் இருக்கானா, மார்ச் மாதம் சொல்லியிருக்காங்க. சவுதி அரேபியாவில் பதினோரு பேர். இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மட்டும் நான்கு பேருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டிருக்கு சவுதியிலே, மலேசியாலே, யூஏஇலே. இவ்வளோ இருக்கும்போது இவங்க ஏதோ அப்பாவி குழந்தை பாவம் பச்சை பிள்ளை போய் மாட்டிக்கிருச்சுன்ற மாதிரியும் அதை மரண தண்டனை கொடுக்குறாங்கன்ற மாதிரியும் ஹியூமன் கேட்டல்ஸ் மத்தியில் பூத்தி விட்டு இது ஏதோ தேசபக்தி மாதிரி கொண்டு போய் ஓட்டு ஓட்டு அரசியல் வாங்குவதற்காக பாரதிய ஜனதா கட்சி கேரளாவில் இந்த வேலையை பண்ணிட்டு இருக்கு. அதுக்கு வந்து கம்யூனிஸ்ட்காரன் ஆதரவு, அவனும் அரசியல் பண்ணணும்ல, ஓட்டு வாங்கணும்ல, அவனும் எல்லா ஆமாம் ஒரு ஹியூமன் கேட்டல்ஸ் ஓட்டு போயிரும்ல.
காங்கிரஸ் ஆதரவு, எல்லா அரசியல் கட்சிகளும்.
நீங்கள் யாராவது உண்மையை பேசுனீங்கன்னா என்ன ஆகும்? nimisha priya ஒரு அரசியல்வாதி கரெக்டான ஆள்னா என்ன சொல்லுவான்? இப்போ சிங்கப்பூர் கவர்மெண்ட் என்ன சொல்லுவேன்னா, ஏய் அவள் போய் இன்னொரு நாட்டில் கொலை பண்ணியிருக்கா, அவளுக்கு ஆதரவாக போராடி இவனை பிடிச்சி இந்த நாயை பிடிச்சி உள்ளே போடுறான்றாங்க. உண்மையான அரசாங்கம்னா அதுதான் செய்யும். ஏன்டா ஒரு நாட்டில் போய் கொலை பண்ண, நம்ம நாட்டில் வந்து ஒருத்தன் கொலை பண்ணிட்டு போனால் நம்ம விட்டுருவோமா? நம்ம கோர்ட் விட்டுருமா? அவன் கூப்பிட்றான் அவன் கூப்பிட்றான்னு விட்டுருவா விட்டுருவோமா? சார் அப்புறம் எப்படி நீங்கள் nimisha priyaவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு தெரில. இது எல்லா பேரும் இவங்க என்ன அறகுறைகள் பூரா எதையோ பேப்பரில் படிச்சுட்டு இவங்க அதை மறைக்கிறாங்க. துண்டு துண்டாக வெட்டி கொண்டதை நீங்கள் இன்டர்நேஷ்னல் மீடியாவில் போய் பார்த்து
ஆமா, துண்டு துண்டா வெட்டி கொன்ற செய்தி நான் பார்த்த வரையும் வரல.
நீங்கள் பார்த்துருக்கீங்க.
எனக்கு வந்து ட்ரக் அந்த மாதிரி ட்ரக் அபியூஸ்
நீங்கள் நீங்கள் எல்லாமே இந்திய செய்திகளை பார்த்துருப்பீங்க, கோடி மீடியாவை பார்த்துருப்பீங்க. ஏன்னா நீங்கள் விரும்பி பார்க்குறது கோடி மீடியா தானே. அப்படின்னு இல்லை என்ன நடக்குதுன்னு பார்ப்பீங்க, அதை சொல்கிறேன்.
கோடி மீடியா தான்.
இப்போ கோடி மீடியாவில் இது வராது, உருக உருக போடுவாங்க.
ம்.
அது இந்த YouTube இருக்கவங்க இருக்காங்க இல்லை சில பேர், சில இது இது சேனல்ஸும் அப்படி தான். சேனலில் YouTube இருக்கு பாருங்க, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாக போடுறாங்க. இந்த திருப்பூர் பிள்ளை செத்ததெல்லாம் காலை விரித்து இவன் போய் பார்த்த மாதிரி, அது அரதட்சணை கொடுமையில மருந்து குடி செத்து போச்சு. இப்படி செக்ஸ் டார்ச்சர் அப்படி செக்ஸ் டார்ச்சர்னு போட்டு
அது செக்ஸ் டார்ச்சர்னு அதுக்கப்புறம் சொல்றாங்க, அது உண்மையா? அது அப்படி வரத அந்த பொண்ணு வரதட்சணை மட்டும் தானே சொல்லுச்சு.
ஏங்க அந்த பிள்ளை சொல்லவே இல்லையாங்க ஆடியோவில் சொல்லுச்சு. இவங்களா இல்லை, இவங்க அதுக்கு பெப்பி ஏற்றி யூடியூப்ல ஓட வச்சு பத்து லட்சம் பேர் பார்க்குறாங்கல்ல ஹியூமன் கேட்டல்ஸ்.
புரியுதா? அந்த மாதிரி நீங்கள் வந்து கோடி மீடியா பேப்பரை படிச்சிருந்துருப்பீங்க காலையில். அதில் வந்து அப்பாவின்னு போட்டிருப்பாங்க. அப்பாவின்னு போட மாட்டாங்க, இந்திய பெண்ணுக்கு தூ மரண தண்டனையா, காப்பாற்றுங்க, நம்மெல்லாம் சேர்ந்து தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி வசூலை போட்டு அது ஒரு குரூப் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. ஜாலியாக ஃப்ளைட்டில் போக கேஸ் பார்க்குறேன், nimisha priya பார்க்க சா இதுக்கு போகிறேன், சானா போகிறேன், சனாவில் அவங்க அம்மாவை கூப்பிட்டு போகிறேன், அவங்க அவங்க அம்மாவுக்கு பிரியாணி வாங்கி கொடுத்தேன்ற கணக்கு எழுதி ஹோட்டல் நெறி கணக்கில் எழுதி எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கு கும்பல். அது தனியாக போயிட்டுருக்கு. எல்லாமே ஆசை, உணர்வுகளை தூண்டுறது, இதுதான் நடந்துகிட்டு இருக்கே தவிர அவளை ப பொறுத்தளவுக்கு ஒரு வெளிநாட்டில் போய் அந்த நாட்டுக்காரனை கொலை செய்த ஒரு கொலையாளி, அவளுக்கு ஒரு நாட்டில் சட்டத்தின் அடிப்படையில் தூக்கு தண்டனை வழங்குறாங்க. அது இவங்க இறங்கி பேசி பார்த்தாங்க, நடக்கலைன்னொடனே கொல்றாங்க. இவ்வளோதான் மேட்ரு. இதுக்கு மேலே அதில் ஒன்றுமே கிடையாது.
இல்லை, அந்த அவர் செத்து போனார்ல, அவர் வந்து இவங்களை டார்ச்சர் பண்ணாரு, பாஸ்போர்ட்டை பிடிங்கி வச்சு, இதெல்லாம் உண்மையா?
அதுக்கான எந்த ஆதாரமுமே கிடையாது.
ஆதாரம் இல்லை.
ஆமாம், ஆனால் துண்டு துண்டாக வெட்டி அவன் கொல்லப்பட்டதற்கும் அவனுக்கு விஷ ஊசி போட்டது, அதை மயக்க ஊசி போட்டதற்கான ஆதாரங்கள் நிரூபிக்கப்பட்டது. அதை இவளே ஒத்துக்கிட்டான். யாரு?
ஆமா, கொலை செஞ்சதை அவங்க ஒத்துக்கிறாங்க. ம். ஆனா அவர் இவருக்கு டார்ச்சர் செஞ்சது அந்த மாதிரி எதுவுமே அது இந்த இவங்க மட்டும் தான் சொல்றாங்க.
அதுக்கான ஆதாரம் கிடையாது. அது இவ சொ இல்லை டார்ச்சர் செய். இப்போ ஒருத்தர் புருஷன் பொண்டாட்டி இருக்கா இருக்கா டார்ச்சர் செஞ்சால் துண்டு துண்டாக வெட்டி கொண்டுருவீங்களா நீங்கள்? எப்படிங்க?
இல்ல, அவங்க வந்து தொழில் பார்ட்னர் தானே, திருமணம் செஞ்சுக்கிட்டாங்களா?
திருமணம் செய்து கொண்டு தாங்க இருக்காங்க அவங்க. இங்கே ஒரு புருஷன் கல்யாணம் பண்ணி அதுக்கு ஒரு பிள்ளை இருக்குது, அவங்க ரெண்டு பேரும் விசா பிரச்சனைனால ஊருக்கு அனுப்பிடுறா.
அப்படியா?
இவன் என் புருஷன் சொல்லி தான் பார்ட்னராக இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒன்றா லிவிங் டுகெதரில் இருக்காங்க.
Okay okay. ஆ ஆ.
புரியுதா? இருந்து தான் இருக்காங்க. இப்படி இல்லாமல்
அப்ப அங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டா அந்த நாட்டு குடியுரிமை உங்களுக்கு வந்துடாதா அங்க?
வந்துருச்சுல்ல.
ஆ ஆ
அதில் ஒவ்வொரு நாட்டில் ஒரு சட்டத்திட்டம் இருக்கும்.
Okay okay.
நான் தான் கல்யாணம் பண்ணாலும் நீண்ட அதுக்கு தான் இவ எல்லா திருட்டு வேலையும் பண்ணியிருக்காங்க. அங்கே போய் கல்யாணம் பண்ணிட்டோம்னா இங்கேயே இருந்துடலாம் நிரந்தரமாக. நம்ம ஊருக்கு போனால் இருபதாயிரம் தான் சம்பளம் தருவான். இங்கே ஏமாற்றி ஒரு ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் சம்பாதிக்கலாம். நல்லா சம்பாரிச்சிருக்கா, வீட்டுக்கு காசு அனுப்பியிருக்கா, எல்லாம் பண்ணியிருக்கா. திட்டு வேலை எப்போவுமே நீங்கள் நெகட்டிவான ஒரு வேலையை கையில் எடுக்கிறீங்க அப்படிங்கும்போது அந்த கத்தி உங்கள் மேலேயே பாயும் பாயுன்றது இது ஒரு உதாரணம்.
இப்ப yemen மாதிரி நாட்டுல இவங்க ஹவுதிகள், அது அரசாங்கம், ஷரீத் சட்டங்கிறாங்க.
அதை அவன் எக்கேடு கேட்டால் போகிறான், உங்களுக்கு என்னன்னு நான் கேட்குறேன்.
பொதுவா இல்ல இல்ல இது இது ஒரு பக்கம் இருக்கட்டும். பொதுவாக வெளிநாடுகளில் நம்ம நாட்டினர் மாட்டிக்கொண்டாலோ அல்லது நமது நாட்டில் வேற நாட்டினர் ஏதோ ஒரு கிரைமுக்கு மாட்டுறாங்க, மீனவர்கள் இப்போ வெளிநாட்டு மீனவர்கள்லாம் வருவாங்க, இந்த மாதிரி ஏதோ ஒன்று கொலையோ கொள்ளையோ திருட்டோ இல்லை தவறியோ அறியாமலோ, அப்ப சர்வதேச சட்டங்கள்ங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ள புகுந்து அவங்கள காப்பாற்ற முடியாதா? இதை விடுங்க, நிமிஷாங்கிறத விடுங்க.
சர்வதேச சட்டங்களை பொறுத்த அளவுக்கு என்னன்னா, இப்போ இவங்க இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் புரியுதா, ஒரு இத்தாலி கப்பல் வருது. இத்தாலி கம்பெனிக்கு சொந்தமான ஒரு எண்ணெய் கப்பல் வருது. சிங்கப்பூர்லேருந்து எகிப்து போகுது. அது அந்த ரெட் சீன்னு சொல்கிறாங்களா, அது வழியாக வருது. அது ரைட்டா அப்படியே வந்துக்கிட்டு இருக்கு. அந்த ஏரியா வந்து என்னன்னா இப்போ ரொம்ப குறைச்சிட்டாங்க. கடல் கொள்ளையர்கள் ஜாஸ்தி. எங்கன்னா ஆப்பிரிக்காவில், ஆப்பிரிக்கன் காண்டினென்ட்டில் கென்யா அந்த மாதிரி இந்த இந்த பார்டரில் இருக்கக்கூடிய நாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா கடல் கொள்ளையர்கள் அங்கே உலா வருவான். கடல் கப்பலில் ஏறி கொள்ளையடிச்சுக்குவான். ஸோ அதுக்காக துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்போடு அந்த இத்தாலி கப்பல் வருது. அது டவுனில் வந்துக்கிட்டே இருக்கு. அவங்களுக்கு வந்து இத்தாலிக்காரனுக்கு இந்தியாவை பற்றி, இப்போ இந்தியாக்காரனுக்கு இத்தாலி பக்கம் போகிறான் கப்பலில், அங்கே அந்த ஏரியா பூரா கடல் கொள்ளையர்னா நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு இருப்பான் என்ன இருப்பான்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? அவங்க அப்படியே வர்றாங்க. வர்ற நேரத்தில் இந்த கேரளாக்காரங்க மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க சென்ட் ஆண்டனின்னு ஒரு கப்பலில் மீன். நேற்று நான் போட்டிருக்கேன் அதை பற்றி. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இந்த கப்பல் வருது, எண்ணெய் கப்பல் வரும்போது இவன் இப்போ இவன் இன்டர்நேஷ்னல் பார்டரில் வருது, இந்தியா பார்டரில் இன்டர்நேஷ்னல் பார்டரில் அந்த கப்பல் போயிட்டுருக்கு. இவங்க அங்கே மீன் பிடிச்சிருந்தாங்க, ஆழ்கடலில் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. வலை ஏதோ விரிச்சிருப்பாங்க. இந்த கப்பல் கொஞ்சம் கரெக்டாக அந்த பாதையில் வந்துருச்சு. வந்தவுடனே இவங்க ஐயோ இந்த வலையை எடுக்கணுன்றதுக்காக அந்த கப்பலை நோக்கி போகிறேன். அவ்வளோ பெரிய கப்பல் வருது, அந்த கப்பலை நோக்கி இவன் விறு விறு விறுன்னு போகிறான். உடனே அங்கேருந்து அவங்க பயந்துடுறாங்க, ஐயோ கடல் கொள்ளையர்கள் இங்கே வரைக்கும் விரட்டிட்டு வந்துட்டானா. இன்னொரு பயம் இருக்கும்ல வெள்ளைக்காரனுக்கு. அங்கேருந்து பார்க்குறான், கப்பல்லேருந்து ஒரு போட்டு பயங்கரமாக வருது. ஏன்னா நீங்கள் நம்ம பஸ்ஸு மாதிரிலாம் இந்த பார்த்தோன்னா இந்த பஸ்ஸு வருது, ஃபைவ் பி வருது, டுவெல் பி வருதுலாம் பார்க்க முடியாது. கப்பல் எவ்வளோ பெருசு இருக்கும், பைனாகுலரில் தான் பார்க்கணும். பார்க்கும்போது ஒரு போட் வருது பயங்கரமாக. ஏன்னா கடற்கொள்ளையர்களும் அந்த மாதிரி போட்டில் வந்து தான் கொள்ளையடிப்பான், மீன் பிடிக்கிற போட்டில் வந்து. ஸோ வருதுன்னொடனே இவங்க அனௌன்ஸ் பண்ணுறாங்க ரெட் சிக்னல். அவங்களுக்குன்னு ஒரு சிக்னல்லாம் இருக்கும், கப்பல்கிட்ட வராத, இவ்வளோ தூரத்துக்கு வராத, இப்படி அந்த சிக்னல்லாம் கொடுத்து பார்க்குறாங்க. அப்படி இருந்தும் வேகமாக வருது. எதை அந்த இத்தாலி எண்ணெய் கப்பலை நோக்கி இந்த மலையாளத்துக்காரங்க கப்பல் வருது, போட்டு வேகமாக வந்தோடனே அவன் மேலே இருந்து ஃபயர் பண்ணிடுறான், டுப்பு டுப்புன்னு ஃபயர் பண்ணி இந்த கப்பல் போய் அதில் மோருச்சுன்னா இது கப்பலை எத்தனாயிரம் கோடி வீணா போய் இந்த லூசு பயில வரான் இவன் ஏன் கொள்ளையக்காரனா இல்லை ஊடால விழுகிற என்ன ஏதுன்னே தெரியாமல் அவன் சுட்டுறான்.
ஆமாம் ஆமாம்.
ரெண்டு பேர் செத்துடுறாங்க. செத்தா அவங்கள என்னென்ன வேலை காட்டினீங்க நீங்கள் இங்கே வச்சு. அப்போ ஐநாலாம் தலையிடணும்னு சொல்லி இது பண்ணி இன்டர்நேஷ்னல் நீதிமன்றத்துக்கு போய் அப்படிலாம் போய் தான் அவர்கள் மீட்கப்பட்டாங்க.
அதை தான் கேட்குறேன். அந்த மாதிரி விதிகள்
ஆனால் அது கொலை கிடையாது, அது வந்து நம்மளை கொள்ளையடிக்க வரானோன்ற பயத்தில் சொல்கிறான்.
இல்லை. புரியுது புரியுது. இல்லை, நான் தான் கொலை இல்லைங்க, விசாரணை ஒரு படம் இல்லை.
அதனால அது வேற மாதிரியான ரூபத்தில்
பொதுவாக இன்னைக்கு சர்வதேச உலகத்தில் ஒரு நாட்டுக்காரன் இன்னொரு நாட்டை போய் மாட்டிக்கிட்டா அது காப்பாற்றுவதற்கு அமைப்புகள் இருக்குல்ல, ஐநா, மனித.
இல்லை, அது பல விசாரணைகள் நடந்தது. இருக்கு இருக்கு அதெல்லாம் இருக்கு.
ஆனால் yemen மாதிரி நாட்டில் வெளிநாட்டு சட்டங்களும் உள்ள வர முடியாது, அப்படிதானே?
இல்லை அவங்க மனிதாபிமானத்தோட தான் நடக்கிறாங்க, அவங்க வந்து தப்பாலாம் நடக்கலை. ஏமன்காரன் மனிதாபிமானம் இல்லைன்னா அன்னைக்கே அவளை பிடிச்சி நம்ம ஆளை கொண்டாட அடிச்சு ஏங்க அவளை தங்கம் மாதிரி கொண்டு போயிருந்திருக்காங்க.
இல்லை, அவங்க விசாரணை இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழுல நடந்தது.
இப்போ நம்ம நாட்டில் நிறையா பேர் பார்த்தீங்கன்னா வடக்கனை அடித்து கொண்டிருக்காங்க தெரியுமா? மொழி தெரியாமல் கிராமத்தில் போய் மாட்டிக்குவாங்க. பிள்ளை பிடிக்க வந்திருக்கான், அடிக்க வந்திருக்கான்னு நம்ம ஊர்லேயே காட்டுமிராண்டி செயல் நிறையா நடந்திருக்கு தமிழ்நாட்டில். அதே மாதிரி இப்போ வடக்கில் வந்து ஒரிசாவில் வந்து ஒரு தமிழ்நாட்டு பையனை அடிச்சே கொண்டு விட்டாங்க. ஊருக்குள்ளே போய் ஏதோ வீடியோ எடுக்க போயிருக்கான், இங்கேருந்து திருடன்னு சொல்லி அடிச்சு கொண்டு விட்டாங்க. இந்த மாதிரி காட்டுமிராண்டிகள் நம்ம நாட்டிலையும் பலரும் இன்னும் இருந்துகிட்டு இருக்கும்போது, நீங்கள் காட்டுமிராண்டி ஊருன்னு சொல்லக்கூடிய ஏமனில் இவளை அடித்து கொல்லாமல் பாதுகாத்துருக்காங்கல்ல, கண்ணியத்தோடு நடத்துனது மட்டும் இல்லாமல் இவளை வந்து தெற்கு ஓமனில் தெ தெற்கு ஏமன்லேருந்து சானாக்கு காரில் வச்சு கொண்டு போய் ஒப்படைச்சிருக்காங்க இந்த ஆதிவாசிகள்.
மரியாதை கண்ணியத்தோடு நடத்தியிருக்கான்.
அப்புறம் அடிச்சுல கொண்டு இருக்கணும் அவளை. நம்ம ஊருக்காரனை அடிச்சு கொண்டா விட்டுருவாங்களா? அந்த அளவுக்கு அவங்க நடத்தியிருக்காங்க. நீங்கள் அவங்கள போய் காட்டு மிராண்டின்றீங்க. ஸோ
சரி, இப்போ இந்தி இந்தியாவினுடைய ரோ இப்போ இந்தியா என்ன சொல்லுது?
இந்தியா ஒன்றும் இந்தியா போய் பேசி வச்சுச்சு நேற்று உச்ச நீதிமன்றத்தில் நாங்களா எங்களால் முடிஞ்ச முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம், பண்ணிகிட்டு இருந்தோம், இதுக்கு மேலே எங்களால் ஒன்றும் முடியாது, என்ன சட்ட ரீதியாக என்ன பண்ண முடியும் பண்ணியிருக்கோம் அப்படின்னு விளக்கம் கொடுத்துருக்கு.
கொடுத்துருக்கு. பிளட் மணியை அவங்க இன்னும் வாங்குறதா சொல்லலை.
இன்னும் இப்போ வரைக்கும் சொல்லலை.
ஆனால் பிளட் மணியை வாங்கினாலும் ஜெயில் தண்டனை உண்டு. தூக்கு தண்டனை இல்லைனாலும் ஜெயில் தண்டனை உண்டு இல்லை?
இல்லை இல்லை விடுவிச்சிருவாங்க.
ஓ, அந்த பணத்தை வாங்கிட்டா ரத்தத்துக்கு பணம். ஓகே, அப்போ அந்த நிமிஷாவினுடைய உண்மையான பின்னணி என்ன, என்ன நடந்தது, இதை எப்படி பார்க்கணும், இந்த சர்வதேச சட்டங்கள், ஹவுதி சட்டங்கள், இந்திய சட்டம், இந்த மூணையும் இதை இணைச்சு எப்படி புரிஞ்சுக்கணும், இதை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, என்ன நடந்தது என்பதை அதனுடைய அந்த வெளிநாட்டு செய்தியை ரொம்ப விரிவான மக்களுக்கு எடுத்து வச்சிருக்கீங்க. ஓகே, நன்றி.